ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். அன்புமிக்கவர்களே, நாம் இன்று பாஸ்கா காலம் 6ஆம் ஞாயிறுக்குரிய வாசகங்களை தியானிக்க இருக்கின்றோம். இன்றைய முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் 15ஆம் அதிகாரம் 1-2 மேலும் 22 முதல் 29 முடிய உள்ள வசனங்கள். இன்றைய இரண்டாம் வாசகம் திருவெளிப்பாடு 21ஆம் அதிகாரம் 10 முதல் 14 மேலும் 22, 23 ஆகிய வசனங்கள். இன்றைய நற்செய்தி யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 23 முதல் 29 முடிய உள்ள வசனங்கள். இன்றைய முதல் வாசகத்திற்கு முதலில் நாம் செல்வோம். இன்றைய முதல் வாசகம் திருத்தூதர் பவுலும் பர்னபாவும் தூயாவியால் ஆட்கொள்ளப்பட்டு அவர்கள் அருள்கொடை பெற்றவர்களாக நற்செய்தி அறிவிக்க புறப்பட்டு செல்லுகிறார்கள். அது 13ஆம் அதிகாரத்தில் வருகிறது. அவ்வாறு நற்செய்தி அறிவிக்க புறப்பட்டு சென்று பல இடங்களிலே நற்செய்தியை அறிவித்து பிற இனத்தவரை ஆண்டவருக்குள்ளாக மீட்படைந்தவர்களாக மாற்றி சபைகளை ஏற்படுத்தி 2 ஆண்டுகள் அனுபவத்திற்கு பிறகு அவர்கள் தாங்கள் புறப்பட்ட இடமாகிய அந்தியோக்கியாவுக்கு திரும்பி இருக்கிறார்கள். இப்பொழுது தொடக்க கால திருச்சபையிலே இருக்கிற பல பிரச்சனைகளுள் மிக முக்கியமான பிரச்சனையை அவர்கள் சந்திக்க நேரிடுகிறது. அது என்ன? கிறிஸ்து இயேசு மீது கொண்டுள்ள நம்பிக்கையால் நாம் அனைவரும் கடவுளுடைய மக்கள் ஆகிறோம் என்பது பவுல் பர்னபாவினுடைய போதனை. கலாத்தியர் 3:20 நாம் இந்த சிந்தனை, கலாத்தியர் 3:26 நாம் இந்த சிந்தனையை பார்க்கின்றோம். ஆயினும் இவர்கள் போதித்து வந்த இந்த மறை உண்மைக்கு எதிராக எருசலேமிலிருந்து வந்தவர்களும் யூத கிறிஸ்தவர்களும் இவர்களுடைய போதனை தவறு என்று அவர்கள் எதிர்க்கிறார்கள், மறுக்கிறார்கள், வாதிடுகிறார்கள். ஆகவே இவர்கள் இயேசு அனுபவம் பெற்றவர்கள் அல்ல, இவர்கள் தப்பு தப்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று இவர்களை குறை சொல்லுகிறார்கள். அப்படியானால் மீட்பு பெறுவது எப்படி என்கிற கேள்வி வருகிற பொழுது, இயேசுவும் விருத்த சேதனம் செய்யப்பட்டிருக்கிறார், முன்னோர்களும் விருத்த சேதனம் செய்திருக்கிறார்கள். ஆகவே ஒருவர் ரட்சிப்பு அல்லது மீட்பு பெற வேண்டும் என்றால் அவர் விருத்த சேதனம் செய்த பிறகே அவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு தூய ஆவியின் கொடையை பெற்றுக்கொண்டு அவர் கிறிஸ்துவுக்குள்ளாக புது வாழ்வு காண வேண்டும் என்பது இவர்களுடைய ஒரு போதனையாக இருக்கிறது. இயேசு இப்படித்தான் சொல்லி இருக்கிறார், இயேசு இப்படிப்பட்டவர்களைத்தான் அவையில் சேர்த்திருக்கிறார், ஆகவே விருத்த சேதனம் முக்கியமானது, அது முதல் சடங்கு என்று அவர்கள் போதிக்கிறார்கள். ஆனால் பவுலடியாருடைய அனுபவமும் பவுலடியாருக்கு கிடைத்த வெளிப்பாடும் வேறாக இருக்கின்றன. ஆகவே இந்த பிரச்சனையை குறித்து பேச வேண்டும் என்று சொல்லி பவுலடியார் எருசலேம் அந்தியோக்காவுக்கு வந்த பிறகு எருசலேமுக்கு புறப்பட்டு வருகிறார். அவ்வாறு அவர் எருசலேமுக்கு புறப்பட்டு வருகிற அந்த ஒரு பண்பிலேயே அவர் தலைமைக்கு மரியாதை செய்கிறார், தலைமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார், தலைமையை ஏற்றுக்கொள்கிறார் என்பது தெள்ளந்தெளிவாக தெரிகிறது. எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று சொல்லி தான் தோன்றித்தனமாக அவர் போய்விடவில்லை. அவர் நினைத்திருந்தால் அன்றைக்கு நீங்கள் எல்லாம் ஆவி இல்லாத சபைகள், நாங்கள் ஆவிக்குரிய சபைகள் என்று பிரிவினைவாதம் பேசியிருக்க முடியும். நீங்கள் விருத்த சேதனத்தை விரும்புகிறவர்கள், நாங்கள் விருத்த சேதனத்தை விரும்பாதவர்கள் என்று அவர் பேசியிருக்க முடியும். ஆனால் அவர் அவ்வாறு பேசவில்லை. நாம் எல்லாரும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய திருவுளம். பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ளுதல் வேண்டும். அதான் சினடல் சர்ச்சுக்கான ஒரு அழகு. ஆகவே அதற்கான ஒரு முத்தாய்ப்பு அங்கேயே தொடங்குவதனை நாம் பார்க்கிறோம். அவர் தலைமையை முதலில் மதிக்கிறார், தலைவர்களை மதிக்கிறார். எருசலேமுக்கு வருகிறார். எருசலேமிலே பேதுரு, எருசலேமின் சபை தலைவராக யாக்கோபு இவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அவர்களை மதித்து அவர்களிடத்திலே சென்று இந்த பிரச்சனையை அவர் அங்கே எடுத்துக்கொள்கிறார். பணியை பொறுத்த மாத்திரத்தில் பேதுருவுக்கு சமமாக ஏன் ஒருபடி மேலாக கூட பவுலடியார் இருக்கிறார் என்று சொல்ல முடியும். ஆனால் பணியை பொறுப்பை பொறுத்த மாத்திரத்தில் பேதுரு, யாக்கோபு இவர்கள் அப்போஸ்தலர்கள், திருத்தூதர்கள், எருசலேமில் மூப்பர்கள், ஆகவே இயேசுவோடு இருந்தவர்கள், இயேசுவால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதையை கொடுக்க வேண்டும் என்று பவுலடியார் உணர்ந்தது மிகச்சரியான ஒன்று. பவுலடியாரிடத்தில் விளங்கிய இந்த பண்பு, இந்த ஒரு பணிவு, இந்த ஒரு கீழ்ப்படிதல், இந்த ஒரு மதிக்கும் உயர்வு அன்பு மிக்கவர்களே இன்றைக்கு திருச்சபையிலே தேவை. யாரும் இந்த பொறுப்பில் இருந்து விட்டு போகட்டும், ஆனால் அந்த பொறுப்புக்காக நாம் ஒரு மதிப்பை செலுத்துவது நல்ல உயர்ந்த பண்பாக இருக்கிறது. இன்றைக்கு எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று சொல்லி ஒவ்வொருவரும் தான் தோன்றித்தனமாக தானே திருச்சபையை உருவாக்கி கொண்டு வெளியே போய் கொண்டிருக்கிறார்கள். அது அழகல்ல, அது அப்போஸ்தலர்களின் முறை அல்ல, அது விவிலிய படிப்பினை அல்ல. இதை முதலில் நாம் கற்றுக்கொள்ளுதல் வேண்டும். அடுத்து, தங்கம் செய்யாததை சங்கம் செய்யும் என்பார்கள். ஆம், பொருளோ பதவியோ பணமோ பட்டமோ செய்யாததை சங்கம். சங்கம் என்றால் கூடி பேசுதல், உரையாடுதல். உரையாடலிலே நம்பிக்கை வைக்க வேண்டும். இங்கு நிறைய பேருக்கு டயலாக்கில் நம்பிக்கையே கிடையாது. நாங்கள் சொல்றது ரைட்டு என்கிற ஒரு ஆணாதிக்க சர்வாதிகார போக்கு பதவிக்கு வந்த உடனே இருக்கிறது. நான் சொல்றதை அவன் கேட்கணும் என்று சொல்லி உரையாடலை அவர்கள் நம்புவது இல்லை. கை குலுக்குதல் வேண்டும், உரையாடல் நிகழ்த்துதல் வேண்டும். நாம் இந்த நிகழ்ச்சியை கலாத்தியர் திருமுகம் 2ஆம் அதிகாரத்திலே படித்து பார்த்தால் நட்பின் அடையாளமாக பேதுருவும் பர்னபாவும் பவுலுக்கும் அவரோடு இருந்தவர்களுக்கும் கைகுலுக்கி கொண்டார்கள் என்று அழகாக சொல்லும். மாற்று கருத்துகள் இருக்கின்றன. அதனால் என்ன, நாம் இணைந்து வாழ முடியும், நாம் ஒன்றாக கூடி பேச முடியும். பேசி பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். பேசாமல் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று அதிகாரம், சர்வாதிகாரத்தை நாம் காட்டுவது அழகே கிடையாது. தலைவர்கள் அதையும் உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும். இது ஒரு இரண்டாவது பண்பு. மூன்றாவதாக, இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்கிற அந்த நிகழ்ச்சியானது, பவுல் பேசிவிட்டார், பர்னபா பேசிவிட்டார், அடுத்து எதிர்த்து பேதுருவும் பேசிவிட்டார், யாக்கோபும் பேசிவிட்டார். இப்பொழுது இறுதியாக அவர்கள் அங்கே ஒரு கடிதம் கொடுத்து அனுப்புகிறார்கள். அதுதான் இன்றைக்கு வாசகமாக அமைகிறது. அந்த கடிதத்திலே அவர்கள் வந்து என்ன சொல்லுகிறார்கள்? பிற இனத்தவருக்கு விருத்த சேதனம் தேவையில்லை. இதை அவர்கள் ரெண்டு காரியம் அதில் முக்கியமாக வருகிறது. ஒன்று, அவர்கள் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், யார் மீதும் தேவையற்ற சுமையை சுமத்தலாகாது. மிக முக்கியமான ஒரு போதனை இந்த போதனை. கடந்த வாரம் முழுவதும் இந்த வாசகத்தை நாம் வாசிக்க கேட்டிருக்கிறோம், விளக்கத்தையும் யோசித்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு முத்தாய்ப்பாக ஞாயிற்றுக்கிழமை இது தரப்படுகிறது. இன்றைக்கு சிலர் நம்ம வீடுகளை தேடி வருகிறார்கள். அவர்கள் கொள்ளுகிறார்கள், நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களா? முழுக்கு ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறீர்களா? நீங்கள் மாதாவையும் புனிதர்களையும் விட்டு விட்டீர்களா? இயேசுவிடத்திலே நேரடியாக தொடர்பு கொள்கிறீர்களா? வெள்ளையும் சொல்லையும் போட்டிருக்கிறீர்களா? தங்கத்தையெல்லாம் கடத்தி விட்டு விட்டீர்களா? நீங்கள் 10ல் 1 கோயிலுக்கு கொடுக்கிறீர்களா? ஆவிக்குரிய சபையில் சேர்ந்திருக்கிறீர்களா? ஆவிக்குரிய போதனையை வருகிறீர்களா? என்னங்கடா கொடுமை இது! தேவையற்ற சுமையை யார் மீதும் சுமத்தக்கூடாது என்று பைபிள் வசனம் சொல்லுகிறது. ரட்சிக்கப்படுவது இப்படியா? இதுதான் உங்களுக்கு சொல்லித் தருகிற வழிமுறையா? இல்லவே இல்லை. அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார், தேவையற்ற எந்த சுமையையும் யார் மீதும் திணித்தல் ஆகாது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அடுத்து இது ஒரு பட்டிமன்றம் போல இந்த சங்கம் நடைபெறுகிறது. பவுல் ஒருபுறம், பர்னபா ஒருபுறம், அவரோடு இருக்கிறவர்கள் ஒருபுறம், இங்கே பேதுரு யாக்கோபு ஒருபுறம். இவர்கள் எதிர்க்கிறார்கள், மறுக்கிறார்கள், கருத்துக்களை மோதுகிறார்கள். ஆனால் இறுதியில் நாம் பார்த்தோமே என்றால் அவர்கள் தூய ஆவிக்கு பணிந்தார்கள். சரி, இந்த பிரச்சனையில் ஆவியானவர் என்ன சொல்கிறார் என்று சபை அமைதியாகி விடுகிறது, செபிக்கிறது, இறைவேண்டல் புரிகிறது. அந்த இறைவேண்டலில் நமக்கு ஒரு புதிய ஒளி பிறக்கிறது. அண்மையில் திருத்தந்தையை தேர்ந்தெடுக்க ஒன்று கூடினார்கள். எவ்வளவு கேஷியங்கள், எவ்வளவு பேர் வந்து விடுவார்கள் போப்பாண்டவராக என்று சொல்லி எவ்வளவு எவ்வளவு விஷயங்கள் சொன்னார்கள். ரெண்டே நாட்களில் பாருங்கள், எவ்வளவு விசித்திரமாக எங்கிருந்தோ ஒருவர் வருகிறார். ஆவியானுடைய செயல்பாடு. கென்யாவிலிருந்து ஒரு நீதிபதி இதை குறித்து மிக அழகான ஒரு விளக்கத்தை போட்டிருக்கிறார். கத்தோலிக்க திருச்சபையில் கற்றுக்கொள்ள வேண்டும். அது பழைய திருச்சபை, அது பாரம்பரிய திருச்சபை. ஆனால் அங்கே இருக்கிற ஒழுங்கும், அங்கே இருக்கிற அழகும், அங்கே இருக்கிற தூய ஆவிக்கு திறந்த மனமும் அடேங்கப்பா, யார்கிட்ட இருக்கிறது? இங்க எல்லாம் போட்டி, பொறாமை, சண்டை, சச்சரவு, நான் பெரியவன், நீ பெரியவன், நான் அந்த பதவிக்கு நீ இந்த பதவிக்கு வர வேண்டும் என்று இருக்கிறது. நம்முடைய தாய் திருச்சபையில் அந்த பண்புகள் இருத்தல் ஆகாது. பாருங்கள், இந்த கருத்துக்கள் இருந்தன. அவர்கள் ஒன்று கூடி செபித்த பொழுது ஆவியானவர் அவர்களை வழி நடத்துகிறார். என்ன நடத்துகிறார்? அவர்கள் இவர்களுக்கு இனி விருத்த சேதனம் தேவையில்லை. பவுலடியார் தன் பேதுரு தன் அனுபவத்தை எடுத்துச் சொல்கிறார். யாக்கோபு இறைவார்த்தை மேற்கோள் காட்டி அவர்களுக்கு விளக்கம் கொடுக்கிறார். எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு. ஆகவே அங்கே சபை கடிதம் கொடுக்கிறது. இந்த சபை இந்த பிற இனத்தார் மீது நாம் சுமைகளை சுமத்தல் ஆகாது. ஒன்று. இரண்டாவது, பிற இனத்தாரும் யூதர்களுடைய கலாச்சாரம் பழக்க வழக்கங்களை மதித்து அவர்கள் நடத்தல் வேண்டும். ஆனால் அவர்கள் இந்த சிலை வழிபாட்டுக்கு திரும்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தினை அவர்கள் அழகாக சொல்லித் தருகிறார்கள். ஆகவே இன்றைய வாசகம், முதல் வாசகம் தொடக்க கால திருச்சபையிலே நடைபெற்ற ஒரு பிரச்சனைக்கு தீர்வு உண்டு என்பதனை நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. தீர்வு இல்லாத எந்த பிரச்சனையும் கிடையாது. நாம் உரிய மரியாதையை கொடுக்க வேண்டியவர்களுக்கு, கடவுளுக்கு, ஆவியானவருக்கு, இயேசுவுக்கு நாம் கொடுப்போமே என்றால், நாம் தூய ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து செயல்படுவோமே என்றால் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. இங்கே நாம் பாராட்ட வேண்டியது எருசலேம் மூப்பர்கள். அவர்கள் பிடிவாதமாய் இருந்தார்கள். ஆனால் தூய ஆவியானவர் வழி நடத்த அவர்கள் விட்டு கொடுத்த அந்த உரையாடலிலே கீழே இறங்கி அவர்கள் வருகிறார்கள் என்பது அழகான படிப்பினையாய் அமைந்திருக்கிறது. ஆகவே நம்முடைய சபைகளில், நம்முடைய பங்குகளில், நம்முடைய அன்பியங்களில் இன்றைக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டு. நான் எனது என்கிற அகந்தையை ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் கொடுக்க வேண்டிய மரியாதையை அந்த பொறுப்பு பணிகளுக்கு கொடுத்து தூய ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து நடத்தல் வேண்டும் என்பதனை இது நமக்கு சொல்லித் தருகிறது. அன்புமிக்கவர்களை, நாம் பாஸ்கா காலத்தை முடிக்கப் போகிறோம். அடுத்து ஆண்டவருடைய விண்ணேற்றம், அதை தொடர்ந்து நாம் தூய ஆவியானுடைய பெருவிழாவை கொண்டாடப் போகிறோம். ஆகவே திருச்சபை இந்நாட்களிலே நம்மை படிப்படியாக அடுத்த கட்ட விழாவுக்கு, நகர்வுக்கு நகர்த்தி செல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? தூய ஆவியானவர் என்று ஒருவர் உண்டு, அவருடைய செயல்பாடு நம்மை இயக்குகிறது என்பதை சொல்லித் தருகிறது. அந்த இயக்கத்திற்குத்தான் இன்றைய வாசகமானது அடித்தளமிடுகிறது. அதனை மிகச் சிறப்பாக நற்செய்தியிலே நாம் பார்க்கலாம். இன்றைய இரண்டாம் வாசகம் திருவெளிப்பாடு நூல். திருவெளிப்பாடு இறுதி நாளில் எருசலேம் பற்றிய காட்சியை நமக்கு எடுத்து சொல்லித் தருகிறது. அவ்வாறு இறுதி நாளில் ஏற்படுகிற ஒரு காட்சியின் ஒரு பகுதி கடவுளே இவ்வாலயம், எருசலேம் ஆலயம் என்கின்ற ஒரு பகுதியாகும். திருத்தூதர் பவுல் வழியாக 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்தின் வழியாக தெரிந்திருக்கிறோம். நாமே கடவுளுடைய ஆலயம் என்பது. நாம் தான் கடவுளுடைய ஆலயம். ஏனென்றால் அப்போதான் உள்ளே தெய்வம் குடியிருக்கும், ஆண்டவர் அங்கே கடவுளாய் குடியிருப்பார். ஆனால் இங்கே சொல்கிறது எருசலேம் கடவுளுடைய ஆலயம். கடவுள் ஆலயமும் அவர்தான், அதனுடைய தெய்வமும் அவர்தான், அவர் அதனுடைய ஒளியாக இருக்கிறார் என்று மிக அழகாக இங்கே சொல்லித் தருகிறது. ஆலயம் தொழுவது சாலமும் நன்று என்று நாம் பெரிதாக கேட்டிருக்கிறோம். ஆனால் எருசலேம் கடவுளுடைய ஆலயமாய் இருக்கிறது. திருத்தூதர் பணிகள் 17:24 ஒரு குறிப்பை பார்க்கிறோம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவராம் கடவுள் மனிதர் கையால் கட்டிய கோயில்களில் குடியிருப்பதில்லை. கைகளினால் செய்த சிலைகளில் அல்ல கடவுளின் திருவுருவம், களிமண்ணால் செய்த சுவர்களில் அல்ல அவருடைய பிரசன்னம். நாம் தான் அவருடைய ஆலயம், நாம் தான் அவர் வசிக்கும் இடம் என்கிற செய்தியானது 1 திருத்தூதர் பணிகள் 17ஆம் அதிகாரத்திலே நமக்கு கிடைக்கிறது. ஆனால் இங்கே நாம் பார்க்கிறோம், கடவுளே கோயிலாக இருக்கிறார். அதுதான் இந்த புதிய எருசலேம். புதிய எருசலேம் மனிதருடைய ஆலயம். ஆலயத்தின் வாயிலில் 12 குலத்தவர்களுடைய பெயர்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. செம்மறியின் ஒளியில் எல்லா நாட்டு மக்களும் அங்கே நடந்து செல்வார்கள். பிற இனத்தாவரை அது சுட்டுகிறது. புதிய எருசலேம் என்பது இறைவன் மேல் நம்பிக்கை வைத்துள்ள அனைவரையும் அது தன்னுள் கொண்டுள்ளது.
புதிய எருசலேம் சார்பாக அதன் பாலா நம்முடைய கடமைகள் என்ன என்பது இங்கே ஒரு கேள்வி. அதாவது துன்ப துயரங்களில் நாம் பங்கெடுக்கிறோமா? கடவுளுடைய ஆலயம் மனிதர்கள் என்றால் இன்றைக்கு துன்பங்களில் இருக்கிற ஏழை எளியவர்கள், நலிவுற்றவர்கள், நோயுற்றவர்கள், இன்னும் பல்வேறு துன்பங்களை கடந்து செல்லுகிறவர்கள், இவர்களை கடவுளுடைய கோவில்களாக பார்க்கிறோமா? கடவுளுடைய சாயல்கள் அவர்கள் இருக்கிறது என்று நாம் காணுகிறோமா? அவ்வாறு கண்டால் அதற்கு நாம் ஒத்துழைப்பை நல்குகிறோமா என்பது இன்றைய இரண்டாம் வாசகம் நம் முன் விடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுக்குள் திருமுழுக்கு பெற்றவர்கள் புதிய எருசலேமாக விளங்குகிறார்கள். ஆகவே நாமே கடவுளுடைய ஆலயமாக திகழ வேண்டும். நம்முடைய பெயர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன என்று சொல்லுகிற அந்த ஒரு சித்திரத்தை, ஒரு வரைபடத்தை இன்றைய வாசகம் நமக்கு அழகுபட கோடிட்டு காட்டுகிறது. நாம் இன்றைய நற்செய்திக்கு வருகிறோம். இன்றைய நற்செய்தி யோவான் 14:23 முதல் 29 முடிய. கடந்த வாரம் திங்கள் செவ்வாய் ஆகிய கிழமைகளில் நமக்கு கொடுக்கப்பட்ட வாசகங்கள் தான் இப்பொழுது தொகுத்து நற்செய்தி வாசகமாக முழுசாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த வாசகத்தின் விளக்கத்தை நாம் இப்பொழுது பெறுதல் வேண்டும். யோவான் நற்செய்தி 13 முதல் 17 முடிய உள்ள பகுதி இயேசுவினுடைய பிரியாவிடை, இறுதி அறிவுரை என்று அழைக்கப்படுகிறது. இன்றைக்கு வாசிக்கப்பட்ட ஒரு பகுதியில இயேசுவினுடைய அமைதியும் இறைவனுடைய உடனிருப்பும் நமக்கு வலியுறுத்தி சொல்லப்படுகிறது. கடவுளுடைய உடனிருப்பு அவருக்கு கீழ்ப்படிதலால், அவரை அன்பு செய்வதால், அவரை நாம் வழிபடுவதால், வாழ்த்துவதால், அவரை நாம் செயல்படுவதால் நம்மில் தங்கி இருக்கிறது என்கிற ஒரு கருத்து. இப்போ இயேசுனுடைய உயிர் உடலெடுத்த பிரசன்னம் அங்கே இல்லை. உடலெடுத்த பிரசன்னம் இல்லாத வேளையில் நாம் கடவுளுடைய பிரசன்னத்தை எப்படி உணர்கிறோம் என்பதைத்தான் இது நமக்கு சொல்லித் தருகிறது. இது கிறிஸ்தவர்களை உற்சாகப்படுத்த, கிறிஸ்தவர்கள் அன்பில் வளர, கிறிஸ்தவர்கள் சான்று பகர, கிறிஸ்தவர்கள் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய என்று பல கருத்துக்களை நமக்கு இந்த பகுதி அழகாக சொல்லித் தருகிறது. நாம் இங்கே 14ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்தை பார்ப்போமே என்றால், அதே வசனம் இன்றைக்கு மீண்டும் பின்னால் வருகிறது. அது என்ன அப்படின்னு பார்த்தோமா என்றால், நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். இயேசு பிரிந்து போக போகிறார். இயேசு தன்னுடைய இறுதி உரையை ஆற்றப் போகிறார். சீடருடைய முகம் சோர்வாய் களைப்பாய் இருக்கிறது. ஆகவே அவர்கள் உள்ளம் கலங்க வேண்டாம் என்று சொல்லி அவர்களுக்கு ஆறுதல், இளைப்பாறுதல் கொடுக்கிறார். அந்த ஆறுதல் இளைப்பாறுதல் என்பது வறட்டு தத்துவத்தில் கொடுக்கிற ஒன்று அல்ல, மாறாக அது அவருடைய ஒரு உயிருள்ள ஒரு வாக்குறுதியாக இருக்கிறது.
கடவுளுடைய தொடரும் உடனிருப்பு பிரசன்னமாக அது இருக்கிறது. அவர் உடல் எடுத்த இயேசு இல்லாத பொழுது எப்படி அப்படிப்பட்ட ஆறுதல் நமக்கு கிடைக்கும் என்பதை அது விளக்குவதாய் இருக்கிறது. வசனம் 23க்கு நாம் வருகிறோம். வசனம் 23 மிக அழகாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே கடவுளுடைய அன்பும் கடவுளுக்கு கீழ்ப்படிதலும் நமக்கு இறை பிரசன்னத்தை கொண்டு வந்து தரும் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறது. வசனம் 23, என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார், என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார், நாங்கள் அவரிடம் வந்து குடிகொள்வோம். இப்போ நமக்கு பாஸ்கா காலத்தின் கடைசியில் இருக்கிறோம். இப்போ மூவொரு இறைவன் தமத்திருத்துவம் பற்றிய போதனையை படிப்படியாக திரு அவை வாசகங்கள் வாயிலாக நம் விசுவாசிகளுக்கு, நம்பிக்கையாளர்களுக்கு அறிமுகம் செய்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அறிமுகத்தில் நாம் இங்கே தந்தை என்றால் யார், மகன் என்றால் யார், ஆவியானவர் என்றால் யார் என்கிற போதனையையும் நாம் இங்கே கற்றுக்கொள்ளுகிறோம். கிறிஸ்துவனுடைய அன்பை பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு தேவை என்ன? வசனம் 23, நான் சொல்வதை கடைபிடிப்பார். அதை வேறு வார்த்தைகளை நாம் சொல்வதாக இருந்தால் அது என்ன தெரியுமா? அது கீழ்ப்படிதல். அது கீழ்ப்படிதல். அப்படிப்பட்ட கீழ்ப்படிதலை ஒருவர் கடைபிடிப்பார் என்று அவர் இங்கே நமக்கு சொல்லித் தருகிறார். அப்படிப்பட்டவரிடத்தில் தான் கடவுளுடைய பிரசன்னம் இருக்கும். கீழ்ப்படிதல் என்றால் ஏதோ சட்டத்திற்காக கீழ்ப்படிதல் அல்ல, அன்போடு கூடிய செயலில் கீழ்ப்படிதல் என்று இது இங்கே சொல்லித் தருகிறது. அவர்களுக்கு பரிசு விண்ணகத்தில் வழங்கப்படும் அல்ல, அது இங்கேயே வழங்கப்படும். யோவான் நற்செய்தியில எப்பொழுதுமே விண்ணகம் என்பது வரக்கூடிய ஒன்றல்ல, அது இங்கேயே தொடங்கி விடுகிற ஒன்று. அந்த கருத்தினை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அதை இங்கே ரொம்ப அழகாக சொல்லித் தருகிறார். வசனம் 24, என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைபிடிப்பதில்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை. ரொம்ப அழகாக இங்கே சொல்லுகிறார். முதலில் சொன்னதை எதிர்மறையாக அவர் சொல்லுகிறார். அதாவது எங்கே கடைபிடித்தல் அல்லது கீழ்ப்படிதல், ஒபீடியன்ஸ் இல்லையோ அங்கே அன்பு இல்லை என்றாகி விடுகிறது. அவ்வாறு அன்பு இல்லாத இடத்திலே அங்கு கடவுள் செயல்பட இயலாது. அப்போ இயேசு பேசிய வார்த்தை என்று தனியாக பிரிப்பதல்ல, அது கடவுளுடைய வார்த்தைகள் என்பதை இது நமக்கு அழகாக உறுதி செய்கிறது. ஆகவே இயேசுடைய வார்த்தைகளை உதறித்தள்ளுகிறவர் கடவுளையே உதறித்தள்ளுகிறார் என்பதை இந்த பகுதி நமக்கு சொல்லித் தருகிறது. வசனம் 25, 26 மிக அழகாக நம்மை தூய ஆவியானவருக்கு அறிமுகம் செய்து வைக்கிறது. அதுதான் இந்த கான்டெக்ஸ்ட்ல நமக்கு மிக முக்கியமான ஒரு வசனம். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார், நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார், அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன் அப்படின்னு அவர் இயேசு பேசிக்கொண்டே போகிறார். அந்த அமைதியை இந்த தூய ஆவியானவர் நம்முடைய உள்ளத்திலே பொழிவார் என்று அவர் சொல்லுகிறார். ஆவியானவருடைய ரோல், ஆவியானவருடைய செயல் என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஆவியானுடைய செயல் முதலாவதாக நமக்கு கற்றுத்தருகிறவர், நமக்கு நினைப்பூட்டுகிறவர். அருட்தந்தை பவுல்லியோன் அவர்கள் 2000ஆம் ஜூபிலி ஆண்டுல தூய ஆவியானவரை பற்றி ஒரு அழகான ஒரு விளக்கம் கொடுத்திருந்தார்கள். அப்படி அவர்கள் சொல்லுவார்கள், ஆவியானுடைய முதல் வேலையே நமக்கு கற்றுத்தருவதும் நமக்கு நினைப்பூட்டுவதும் ஆகும். நாம இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் நிறைய காரியங்களை மறக்கிறோம் அல்லது நாம் மழுங்கடிக்கிறோம். அவற்றை நினைப்பூட்டுவது ஆவியானுடைய முதன்மையான பணி என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே அந்த பணி இங்கே அழகாக நமக்கு சொல்லப்படுகிறது. அவர் தந்தையால் அனுப்பப்படுகிறவர். அவர் இயேசுவை நமக்கு எண்பிக்கிறவர் அப்படிங்கிறதை இங்க நாம் பார்க்கிறோம். இது தந்தை, மகன், தூய ஆவி, அந்த முழுமை, அந்த முழுமையிலும் முழுமை, அந்த மூவரு இறைவன், அதை பற்றிய ஒரு வெளிப்பாடு இங்கே நமக்கு சொல்லப்படுகிறதனை நாம் பார்க்கிறோம். வசனம் 27க்கு நாம் சொல்லுகிறோம், அமைதியை அவர் நமக்கு தருவார். அவர் அமைதியை தருவார். இங்கே சொல்லப்படுகிற அமைதி எனப்படுவது ஒரு சிறப்பான வார்த்தை. அது ஒரு ஃபுல் பேக்கேஜ், முழுமை, பூரணம். அது சற்குணம். அந்த அமைதியை அவர் தருவார். ஏதோ சுடுகாட்டு அமைதியை கிடையாது, ஏதோ இடைக்கால அமைதியை கிடையாது. உள்ளத்திற்குள் நிறைவான ஒரு அமைதி. அந்த அமைதி என்ன செய்கிறது? இறைவன் மீது பற்றுறுதியை நமக்குள் ஆழமாக உருவாக்கி விடுகிறது. வாக்குறுதியை நமக்கு நம்ப வைக்கிறது. உலகம் தருகிற அமைதி உடைந்து போகிற அமைதி, அது நிரந்தரமானது அல்ல, நிலையானது அல்ல. ஆனால் கிறிஸ்து தருகிற அமைதி அது முழுமையான அமைதி. ஆகவே இங்கே மீண்டும் வசனம் வருகிறது, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், நான் உடன் இருக்கவில்லை என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். தந்தை உங்களை நினைவு கூறுகிறார், ஆவியானவர் உங்களுக்கு அனுப்புகிறார், என் பிரசன்னம் வேறு வழியில் உங்களோடு இருக்க போகிறது. ஆகவே நீங்கள் அகமகிழ்ந்திருங்கள். ஆகவேதான் வசனம் 28 நாம் செல்லுகிறோம். அங்கே என்ன சொல்லப்படுகிறது? நான் தந்தையிடம் செல்வது பற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள், ஏனென்றால் நான் போனால்தான் உங்களுக்கு இதையெல்லாம் தர முடியும் என்று சொல்லி பிரிவை ஆண்டவர் இங்கே மகிழ்ச்சியாக மாற்றுகிறார். இயேசு பிரிந்து போவதை குறித்து நாம் இங்கே மகிழ்ச்சி அடைதல் வேண்டும். ஏன் மகிழ்ச்சி அடைதல் வேண்டும்? அவர் தந்தையினுடைய திருவுளத்தை அவர் நிறைவேற்றி நமக்கு ரட்சிப்பை, மீட்பை, விலை மதிப்பில்லாத நிலை வாழ்வை அவர் உறுதி செய்திருக்கிறார். ஆகவே இங்கே நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். இங்கே அவர் பேசுகிறார், தந்தை என்னை விட பெரியவர் அப்படின்னு சொல்லுகிறார். இது தந்தையினுடைய மகனுடைய இறைத்தன்மையை அவர் இங்கே மறுக்கவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. மேலும் தந்தையின் திருவுளத்திற்கு அவர் பணிந்தார். நாம் பிலிப்பியர் 2:6 முதல் உள்ள வசனங்களிலே படித்து பார்த்திருப்போம். கடவுளுக்கு இணையான நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் அவர் தன்னை தாழ்த்தினார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பண்பு இங்கே நமக்கு சொல்லப்படுகிறதாக இந்த இடத்திலே நமக்கு தெரிகிறது. அடுத்து வசனம் 29, இன்றைய கடைசி வசனம் என்ன? இவை நிகழும் போது நீங்கள் நம்புமாறு இப்போதே இவை நிகழும் முன்பே சொல்லிவிட்டேன் அப்படின்னு அவர் சொல்லி முடிக்கிறார். அது வாக்குறுதி, பின்னால் நடக்கப் போகிறது. நான் இப்பொழுதே உங்களுக்கு சொல்லிவிட்டேன். என்ன? உங்களுக்கு துன்பங்கள் உண்டு, இந்த உலகத்துல வேதனைகள் உண்டு, மறை கலகங்கள் உண்டு. துன்பங்கள் ரெண்டு விதத்துல வரலாம், உள்ளுக்குள்ள இருந்து வரலாம், வெளியே இருந்து வரலாம். இன்றைய முதல் வாசத்துல அப்படிதான் பார்த்தோம். அது வெளியே இருந்து வருகிறது, உள்ள இருந்து வருகிறது. ஏனென்றால் உள்ளுக்குள்ள கோட்பாட்டு ரீதியான குழப்பமாக அது வருகிறது. ஆனால் அதற்கு பதில் உண்டு, அதற்கு பதில் உண்டு. அதைத்தான் இங்கே ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிறார். இங்கே அவர் நம்முடைய நம்பிக்கையை அவர் உறுதிப்படுத்துகிறார். நாம் அவருடைய இறை வாக்கில், அவருடைய வாக்குறுதியில் நாம் பிடிப்போடு இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. இன்றைய நற்செய்தி வாசகர் நமக்கு சொல்லித் தருகிற இறையியல் கருத்துக்கள் என்ன? முதலாவதாக மூவொரு இறைவன் பற்றிய ஒரு உண்மை. ஒவ்வொரு நம்பிக்கையாளரும் விசுவாசியும் மூவொரு இறைவனில் அவர் ஈடுபாடு உடையவராக, அதை பற்றுடையவராக அவர் இருத்தல் வேண்டும். இரண்டாவது, அவரிடத்திலே கிறிஸ்துவின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிற அன்பு, கடைப்பிடித்தல் அது இருத்தல் வேண்டும். மூன்றாவதாக, இயேசு நம்மோடு உடலோடு இல்லை என்றாலும் அவர் ஆவிக்குரிய விதத்திலே, ஆன்மீக விதத்திலே, அவர் இன்னொரு விதத்திலே நம்மிடத்திலே பிரசன்னமாய் இருக்கிறார். அதை ஆவியானவர் கற்றுத்தருகிறார், நினைப்பூட்டுகிறார். இயேசுடைய பிரசன்னம் நம்மில் தொடர்கிறது. அதனால் நமக்கு என்ன கிடைக்கிறது? அமைதி கிடைக்கிறது, நமக்கு ஒரு நிறைவு கிடைக்கிறது. விண்ணகம் மண்ணகத்திலேயே தொடங்கிவிட்டது. நாம் அதிலே பயணிப்போம். பாருங்கள், விழிகளை திறந்து உலகினை பார்ப்போம். தூய ஆவியின் வழி நடப்போம். ஆமென்.